கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனின் 60வது பிறந்தநாளை முன்னிட்டு 5 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜி கே வாசனின் 60வது பிறந்த நாளை முன்னிட்டு உச்சி பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள காந்தி சிலை, ஜி கே மூப்பனார் சிலை, பாலக்கரையில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாலாஜி பவன் ஹோட்டலில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் பி.எஸ். சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் 3 நபர்களுக்கு சைக்கிள், 3 மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணனி, 5 மகளிர்களுக்கு தையல் இயந்திரம், ஒரு நபருக்கு இஸ்திரி பெட்டி, 200 நபர்களுக்கு வேஷ்டி சேலையை உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம் பணியாளர்களுக்கு வழங்கினார். ராஜாங்கம் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் ஷாதிக் அலி, மாநில செயலாளர் அசோக்குமார், ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில உறுப்பினர் துரை ஜெயபால், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி, சுதர்சன், மாநகர தலைவர் அருண்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவா, ஜெயபால், மாவட்ட பொருளாளர் ரமேஷ், ஊடக பிரிவு தலைவர் ஸ்ரீராம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.